இது சிந்து சிந்து மாடு, சிந்து மாடு தான்.
சிந்துவா?
ம்.
ஆ, வயசுலாம் எப்படி இருக்கு?
இதுதான் மூணாயிரத்து தான்.
மூணாவது ஈத்து தான். எவ்வளவு சொல்றீங்க?
முப்பத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
முப்பத்தி ஏழு. கண்ணுட்டி?
மாடு கொஞ்சம் தான்.
கண்ணுட்டி சேத்தா. என்ன கண்ணுட்டி? கண்ணுட்டி
கழுத்து காலை கா காலை காலை
காளைங்க. ஆ, பால் எவ்வளவு இருக்கும்? பால்
பால் பத்து லிட்டர் இருக்கும்.
இருக்குமா? அஞ்சு அஞ்சு இருக்கும். எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க அன்னைக்கு?
நீங்க முப்பத்தி மூணு ரூபாய்க்கு கேட்காங்க.
முப்பத்தி பரவாயில்லையா, நல்ல விலை தானே.
மூணு கேட்காங்க. தமிழ்.
பேராதா கொடுக்கலாமா? சரி, வேற என்ன இந்த மாட்டை பற்றி சொல்லலாம். இந்த மாட்டோட சிறப்பு என்ன? இந்த மாடை ஏன் வாங்கணும்?
மாடு என்ன சிறப்பு அப்படின்னா இந்த மாடு இந்த மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு?
இந்த மாடை ஏன் வாங்கணும்? இவ்வளவு மாடு இருக்கலாம், இதுல அவங்க மக்களுக்கு ஏதாவது பிடிக்குமா? இதுல பிடிச்சு ஆ ஓ, பால் இருக்கும், அஞ்சு அஞ்சு பத்து இருக்கும்.
ஒன்று மாடு பிடிக்கும். மாடு பிடிக்கும்.
அதான் ஸ்பெஷல். என்ன எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நான் மூணு மாடு பிடிக்கும்.
மற்ற ரெண்டு வித்துட்டா எப்படி ஓரளவு லாபம் கிடைச்சா?
சரி, அப்படி அப்படியா வச்சுக்கலாம்.
எப்படியா? இல்லை, எப்படி இருக்கு வரத்து? எப்படி இருக்கு பசுமாடு வரத்து? எப்படி இருக்கு?
விலை இல்லை, விலை அப்படி அப்படியா இருக்கு.
ஆ, நிறைய வந்திருக்கோம். சரி அண்ணா, ஒரே நிமிஷம்.
வணக்கம், வாங்க.
வணக்கம். அப்படியா?
கொஞ்சம் வரோம்.
நான் வாய் பக்கத்துல வைங்க. இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி.
மாடு கிடேரி மாடு தலையத்து நாலு நாள் பால் இருக்கு.
வாய் பக்கத்துல வச்சிருக்கிறேன். ஆ,
விலை முப்பத்தி ரெண்டு தான் சொல்லுதேன். இருபத்த இருபத்தாறு கேட்காங்க. முடிவா இருபத்தி ரெண்டு கொடுத்துருன்னு வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, வயசு தலையத்து தலை மொதல் ஈத்து தான்.
வயசு ஒரு இத்த இனி இருக்கோ?
ஆமா,
என்ன ரகம் இது? கருப்பா இருக்க.
இது வந்து ஜிந்துல ஜாதி.
நம்ம ஏரியா வெயிலுக்கெல்லாம் தாங்குமா?
நம்ம ஏரியா மாடு தங்காட்டு மாடு.
இப்ப வெயில்ல மேய்ஞ்ச மாடுதான்.
இது தங்காட்டு மாடு எந்த வெயில் விட்டாலும் இளைய இளைச்சா ரூபா வர வேண்டாம். ஆ, இந்த மாட்டுக்கு இளைச்சா ரூபா வர வேண்டாம்.
அப்படியா? இழைக்காது,
மாடு எங்க வேணாலும் கட்டிட்டு எந்த வெயிலும்
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
நாலு நாலு தரத்துக்கு நாலு லிட்டர் இருக்கு.
அப்படியா? நாலு நாள் இருக்கும்.
தரத்துக்கு நாலு லிட்டர் பால் இருக்கு.
ரேட் வந்து எப்படி ஃபிக்ஸ் பண்ணீங்க? பால் வச்சு ஃபிக்ஸ் பண்ணீங்களா? இல்ல மாடு எத்தனை லிட்டர் பால்?
பாலை வச்சு தான் மிக்ஸ் பண்ணுது. ஆமா ஆமா, மாடு நல்லா இருக்கணும், பாலும் இருக்கணும், வயசு குறைவா இருக்கணும்.
வயசு குறைவா இருக்கணுமா?
மாடு இளம் மாடு, இளங்கச்சி மாடு நாலு அஞ்சு இதுக்கு வச்சுக்கலாம்.
இந்த மாடு இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
ஆ, இன்னும் நாலு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்?
இளம் மாடு தானே.
நல்லா இருக்கும். வாங்கிட்டு போறவங்களுக்கு லாபம் தான்.
தலையத்து நாலே பல்லு தான் போட்டிருக்கு.
அப்படியா?
நாலே பல்லு வியாபாரம். இன்னொரு நாலஞ்சு இதுக்கு வச்சுக்கலாம்.
ஆ,
பிரச்சனை இல்லாம மாடு மாற்ற வேண்டாம். ஆ, நாலஞ்சு இதுக்கு வச்சுக்கலாம்.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
எனக்கு நெல்கணிஞ்ச பக்கம் கூடலூர்.
ஓகே. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நான் பத்தெண்ணம் கொண்டு வந்தேன்.
ஆ,
ஏழு எண்ணெய் வித்துருக்கேன். இன்னொரு மூணு எண்ணெய் நிக்கி.
அப்படியா? வியாபாரம் பரவாயில்லையா?
பொதுவா இருக்கு, பொதுவா வச்சிருக்கு.
மீடியமா இருக்கு.
அவ்வளோதான். ஒண்ணு ரூபாய் கொஞ்சம் முன்னேற்றி வந்து வியாபாரம் வந்திருக்கு. கொஞ்சம் பிந்தி வந்ததுனா கொஞ்சம் துவக்கமா இருக்கு.
மாட்டு விலைலாம் கொஞ்சம் கூடின மாதிரி இருக்கா? முன்னாடி எல்லாம் இருபத்தஞ்சு இருபது ரூபாய்க்கு இப்படி மாடுகள் வாங்கலாம். இப்ப முப்பது ரூபா ரேஞ்சு சொல்றீங்களா?
ஆமா, இப்ப எல்லாம் கிராமப்புறம் படிச்சுட்டாங்கல்ல, சந்தையில மேல ஏறிட்டாங்கல்ல,
ஓ, கிராமப்புறத்தை வாங்க முடியலையோ?
வாங்க முடியல. கிராமத்துல வாங்க, சந்தையில மேல வாங்கலாம், கிராமத்துல வாங்க முடியாது.
ஆ
வியாபாரி மாத்தி மாத்தி போறாங்கல்ல, மாத்தி மாத்தி போறாங்க.
அப்படியா?
நான் நீ யாரும் முந்திரி பழம் நான் மேலே ஏற்கனவே பத்து பத்து ரூபாய் கடை பன்னெண்டு ரூபா வாங்கிட்டான். இருபது மாடா இருபத்தி ரெண்டு வாங்கி தான் போட்டிக்குள்ள வர மாதிரி போய்கிட்டு இருக்கு தொழில்.
ஓ, அது அப்படியா?
எவன் ஜாய் தான் எவன் வாழ்தான் சொல்ல முடியாது வாழ்க்கையில.
ஆ சரி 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 சரி.
ஆமா, அப்படிதான் நடக்கு கதை.
அதான் மா மாட்டு விலை யாருதுண்ணா?
அதான் மாட்டே வரான், நேரத்தை போல நடக்கும் எல்லாம்.
சரி
தலையில என்ன இருக்கு அது நடக்கும்.
சரி சரி அண்ணா, போயிட்டு வரோம் வரோம்.
ஹலோ,
ஆ எல்லாம் வந்திருக்க மாடுகள் வாங்க பார்ப்போம். அண்ணா ஒரு வார்த்தை சொல்லலாமா? அப்படியா? வாங்க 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 அண்ணாஜி, ஒரு வார்த்தை. இதெல்லாம் உங்களுக்குள்ளதானா?
எல்லாம் நம்ம கூட தான்.
வாங்க, இங்க இருந்து எப்படிங்க சொல்லுங்க. அண்ணா எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
நான் மாடு பத்து கொண்டு வந்தோம்னே.
பத்து மாடு கொண்டு வந்துருக்கீங்க.
ஆமா,
ஆ இது எவ்வளவு அண்ணாச்சி ரேட்டு விலை?
அது இருபத்தெட்டாயிரம் சொன்னேன்.
இருபத்தி எட்டு. பால் எவ்வளவு இருக்கும்?
பால் ரெண்டு வேளை ஏழு லிட்டர் இருக்கும்.
நாலு மூணு.
ஆ, ஏழு லிட்டர் ஓடும்.
ஆ என்ன ரகம் இது?
அது சிந்து மாடு தான்.
சிந்து தானே? இது
அது ரெண்டு வேளை ஆறு லிட்டர் இருக்கும்.
ஆறு லிட்டர் பால்.
ஆமா,
விலை ரேட்டு ரேட்டு
இருபத்தாறு ரூபா சொல்லுது.
இருபத்தி ஆறு.
ஆமா, அது கிராஸ் பீடு தான்.
என்ன ரகம் அண்ணாச்சி இது? காசு. எத்தனாவது ஈத்து?
இது என்ன ஒரு நாலு லிட்டர் இருக்கும்.
ஓகே. இது வெள்ளை
அது இருபத்தி ஏழு ரூபா சொல்லுது.
இருபத்தி ஏழு.
ஆ, பால் ரெண்டு வேளை ஏழு லிட்டர் ஓடும்.
பால்
அதுவும்
எப்படி நம்ம ஏரியா வெயில்லாம் இது நல்லா இருக்குமா?
இது எல்லாம் பூராமே இங்க உள்ள மாடு. வேற எந்த சந்தை மாடு எந்த இதுவும் கிடையாது. பூரா இங்க லோக்கல் உள்ள மாடு.
கண்காட்டு மாடு தான். ஓ
பருத்தி, கைத்தாரி, மாலைங்கோட்டை எல்லா மாடும் கிடக்கு.
அப்படியா? இந்த மாடு கொஞ்சம் ஸ்பெஷல் ஸ்பெஷலா இருந்த மாதிரி இருக்கே இது.
ஆமா, இது தலை ரெண்டு பல்லு கிடாரி.
ஆ எவ்வளவு சொல்றீ?
இருபத்தி நாலு ரூபா விலை, இருபத்தி நாலு ரூபா விலை சொல்லிக்கிட்டு இருக்கு. வந்தா வரைச்சி கொடுத்துக்கலாம்.
அனுசரிச்சு கொடுக்கலாண்ணா.
ஆ, அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
நம்ம பாளையங்கோட்டை தான்.
பாளையங்கோட்டை. எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நான் பத்து மாடு கொண்டு வந்தேன்.
எத்தனை வித்துச்சு?
நாலஞ்சு வித்துருக்கு. இன்னும் ரெண்டு நாலு ஆறு ஏழு மா அஞ்சு மாடு நிக்கி, ஆறு மாடு நிக்கி.
வரத்து எப்படி இருக்கு அண்ணாச்சி?
வரத்து நீ கொஞ்சம் கூட தான். மாடு கொஞ்சம் விலை இல்லாம தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா, வியாபாரம் சுமாரா இருக்கு இன்னைக்கு.
வியாபாரம் பரவாயில்லையா? சம்சாரிகள் வந்திருக்காங்களா?
சம்சாரி அவ்வளோ இறங்கல இன்னைக்கு, கம்மியாக தான் இறங்கியிருக்காங்க.
எல்லாம் வியாபாரி தானே?
ஆமா.
சரி, ரொம்ப நன்றி. வாங்க அப்படியே போயிட்டாரா. Live live. ஹூய் ஹூய் ஹூய்.
அண்ணா எவ்வளோ அண்ணாச்சி விலை மட்டும் சொல்லுங்களேன். ரேட்டு
மாட்டுக்கிறமா உள்ள நமக்கு தெரியாது.
உள்ள இருக்க விலை பிடிச்சிருக்கீங்களா? விலை மட்டும் ஏதாவது கேட்டா சொல்லுங்களேன். ஆ அப்படியா? ஆஹா, இதை கேட்போம். அண்ணா வாங்கிட்டு போறீங்களா? ஆ விற்க கொண்டாந்தீங்களா? ஒரு தகவல் மட்டும் சொல்லுங்க, எவ்வளோ ரேட்டு?
ரேட்டு பதினஞ்சு ரூபா சொல்றோம்னே. பதிமூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கை கையில பிடிங்களா?
பதிமூணு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
கையில பிடிங்க. மாட்டை நல்ல கா ஆ நல்ல கிடாரி.
ஆமா, இல்லை வயசுன்னு பல்லுலாம் போடலாண்ணே.
வயசு எப்படி என்னாச்சு இருக்கு? பல்லு போடலை.
போடலாம்.
நீங்க வியாபாரியா இல்லைன்னா விவசாயி தானா?
இல்லை வியாபாரி வியாபாரி முத்தியாபுரம்ண்ணே.
வியாபாரி. எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி? முத்தியாபுரம். ஓகே, எவ்வளவு சொல்லுதீங்க?
பதினஞ்சு ரூபா சொல்றோம்ண்ணே.
ஆ பரவாயில்லையா, நெருங்கி வந்துட்டலாம்.
பன்னெண்டு ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஆமா, ஒரு பதினாலு ரூபா பதிமூணு ரூபா கொடுத்துடலாம்.
ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா எதிர்பார்க்கீங்கன்னா. ஆ இதுக்கு தாயெல்லாம் எப்படி என்னாச்சு? நல்ல பால் வரைக்கும் கொடுத்தாச்சோ?
தாய் இப்போ கொடுத்தாச்சுண்ணே. ஆ கொடுத்தாச்சு.
அது எவ்வளவு பால் இருந்துச்சு தாய்?
பால் ஒரு நாலு நாள் எட்டு லிட்டர் கறக்கும்.
எட்டு லிட்டர் இருக்கும். இதுவும் இருக்குமா வந்த வளர்த்தா?
ஆ இருக்கும், இதுல இருக்கும், கண்டிப்பா இருக்கும்.
இருக்கும்ண்ணா.
ஆ இருக்கும்.
ஆ வயசு எத்தனை மாசம் குட்டி கண்ணு விட்டிது?
ஒரு எட்டு மாசம் இருக்கும். எட்டு மாசம் ஒன்பது மாசம் தான் இருக்கும்.
இன்னும் பருவத்து வரைக்கும் எவ்வளவு நாள் ஆகும் அண்ணாச்சி?
அதுக்கு இன்னும் ஒரு ஆறு மாசம் ஏழு மாசம் ஆகும்ண்ணே.
ஆறு மாசத்துல வந்துடும்.
ஆ வந்து
அப்படியா? அப்ப வாங்கிட்டு போறவங்களுக்கு லாபம் தான்.
லாபம் தான்.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
நாங்கள் இன்னைக்கு நாலு கொண்டு வந்தோம்.
ஆ எத்தனை வித்துருக்கு?
மூணு கொடுத்தாச்சு.
எல்லாம் முடிஞ்சிட்டு பரவாயில்ல வியாபாரம்.
ஆ முடிஞ்சு. ஆ பரவாயில்ல.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க நீங்க?
நேற்று மேலூர் போயிட்டு வந்தோம்.
மதுரை மேலூர்.
ஆ மேலூர்.
மேலூர் எப்படி இருக்கு வியாபாரம்?
மேலூர் இதே மாதிரி தான்
அப்படியா? மேலூர்ல வாங்கி இங்க விற்க முடியுமா?
வித்தரலாம்.
வித்துடலாம். இல்லாட்டா இங்க வாங்கி மேலப்பாளையத்துல வாங்கி மேலூர்ல விற்கலாமா?
மேலூர்ல வாங்கி இங்கே வித்தரலாம்.
வித்துடலாம். மேலூர் அப்போ பரவாயில்ல.
ஆ மேலூர் பரவாயில்ல.
சரி, ரொம்ப நன்றி எனக்கு.
சரிண்ணே.
லைவ் அண்ணா விலை மட்டும் சொல்லுங்களேன்.
விலை இது
பிடிங்க, உங்களுக்கு கையில பிடிங்க. ஆ
முப்பது ரூபா சொல்லுதாண்ணாச்சி.
இந்த மாடு முப்பது ரூபா.
ம் சம்சாரி தான், சம்சாரி சம்சாரி தான்.
ஆ நீங்க சம்சாரியா இல்லாட்டா வியாபாரியா? சம்சாரி. எந்த ஊர் அண்ணாச்சி?
இல்லை கைத்தாரு.
கயத்தார். எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
ஒரு மாடு தான் கொண்டு வந்தோம்.
ஒரு மாடு தான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாம்.
இது உங்க மாடு தானா?
ஏ நம்ம மாடு தான்.
என்ன காரணத்துக்காக சந்தைக்கு கொண்டு வந்தீங்க?
அது மாடு மேய்க்க முடியல.
நல்ல மாடா இருந்தா.
மாடு நிறையா இருக்கு.
அப்படியா? ஆ
இது இறை வாடு கம்மியாக இருக்கு. அதனால
ஓ எத்தனை மாடு வச்சிருக்கீங்க வீட்டுல?
நாலு மாடு இருக்கு.
நாலு மாடு இருக்கு.
ஆ மேய்க்க முடியல, அதனால அப்படியே
ஆ இல்ல ஒரு மாடு மேய்க்கிற ஒண்ணுதான், நாலு மாடு மேய்க்கிற நாலும் அப்படி சேர்த்தால கொண்டு போவீங்க.
இல்லை கெட்டி தான் போடுவோம். மேப்புக்கு இந்த புல்லு கிடையாது.
ஓ புல்லு குறைய ஆரம்பிச்சிட்டோம், அதனால
ஆ குறைய ஆரம்பிச்சு. மாடு பார்க்க முடியாது. வீட்டை கட்டி போட வாய வாய முடியாது.
பார்க்க முடியலண்ணா.
இடம் இல்லாமல் இருக்கு.
இது என்ன ரக மாடு அண்ணாச்சி?
இது நாடு மாடு தான்.
நாடு கிராஸோ?
இல்லை கிராஸ் கிடையாது, சுத்த நாடு தான்.
அப்படியா? நாடுதான் திமிழ் வேணும்ல, திமிழ் பார்ப்பாங்களா?
அவ்வளோக்குள்ள தான் இறவாடு போடுவோம். மாடு நாலு மணிக்கு இறவாடு போட முடியாது.
எவ்வளவு இருக்கும் பால்? இல்ல
பால் அஞ்சு லிட்டர் இருந்துச்சு. இப்போ இப்போ மாடு இப்போ குறைஞ்சிட்டு.
அப்படியா? மூணு ரெண்டு இருந்துச்சுன்னா
ஆமா, அஞ்சு வரைக்கும் இருந்துச்சு.
ஒரு வேளைக்கா?
ஆமா, ஈன டயத்துல.
அப்படியா? ஆ
இப்போ மாடி இப்போ மாடு ஜனப்பட வரவத்து வந்துருச்சு. இப்போ ரெண்டு மூணு ரெண்டு லிட்டர் வரும்.
எவ்வளவு சொல்லுதீங்க?
நான் பூரா சொல்லுதான்.
ஆ
அவங்க கேட்காங்க, கம்மியாக தான் கேட்காங்க.
ஆ, எவ்வளோ வரைக்கும் கேட்காங்க கேள்வி?
ஏழு இன்னொன்று சொல்ல கேட்கல, முப்பது ரூபான்னு அப்படியே பெரிய ஒன்றும் கேட்கல.
அப்படியா?
ஆமாம் ஆமாம், அப்படி
அஞ்சு லிட்டர் பால்னா முப்பது ரூபான்னா நல்ல விலை தானே, வாங்குறவங்களுக்கு தான் லாபம்ண்ணே.
இல்லை, நம்ம வரது அவங்க மாடு கணுட்டிலன்னு பார்க்காங்க. கணுட்டி காலம் வித்தாச்சு.
ஓ, கண்ணுட்டி தனியாக வித்துட்டீங்களா?
ஆ, போன மாதிரி.
சரி, இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அண்ணாச்சி? வச்சுக்கலாம்.
என்னாச்சு,
எத்தனை வருஷம் வச்சுக்கிடலாம்?
இதை வைக்கணும்னா நமக்கு குறைஞ்சதுன்னா மாடு வாங்கி வாங்கி அப்படியே வித்துருவோம்.
ஒரு ஒரு நாலு வருஷம் வச்சுக்கலாமா?
நம்ம அப்படியே வாங்கி இல்லை மாடு வாங்குவோம், சின்ன மாடை வைப்போம், அப்படியே பால் இறக்கமா வித்துருவோம்.
ஓ, ரொட்டேஷன் பண்ணுவீங்கண்ணா? ஓ, கண்ணுட்டியை வாங்கி அப்படி வளர்த்து வைப்பீங்கண்ணா?
வா வளர்த்து வைப்போம். அதோட நமக்கு அது வந்து லாபம் இருக்கும்.
அது எப்படி லா
அதனால
ஓ, சரி சரி. வேற வண்டி டிரைவரா இருக்கீங்களா?
டிரைவராக தான் இருக்கும். ஆமாம், இது கை தர்றோம்.
சரி, எந்த ஊர் கரெக்டா உங்களுக்கு? கைத்தாறு தானா? எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க போனா?
நம்ம சந்தைக்கு Melapalayam ரெட்டியார் வெட்டி எட்டாயிரம் போவோம்.
ஓ, ஆடு கீடு எல்லாம் கொண்டு போவீங்கண்ணா?
ஆடுலாம் கொண்டு போவோம். சாண்டா ஆட்டோ ஏறி போவோம்.
இன்னும் எப்படி இருக்கு என்னாச்சு வியாபாரம் அங்க Melapalayam த்துல?
பரவாயில்ல பரவாயில்ல, ஓடி.
சம்சாரிகள் வந்திருக்காங்களா?
ஆமாம், வந்திருக்காங்க.
நிறைய வந்திருக்காங்கண்ணா. சரி, ரொம்ப நன்றி.
சரி சார்.
இது லைவ் யூடியூப் Tamil vivasayi, பார்க்கலாம் பாருங்க.
சாயந்தரம் உனக்கு அஞ்சு ரூபா.
பத்து இதானா?
அப்படியே பார்ப்போம். ஆனா ரேட் மட்டும் சொல்லுங்களா ஒரு வார்த்தை, எவ்வளவு விலை? ஆனா எந்த ஊர்ல உள்ளது இது? ஆனா எப்படியா இல்லையா? இல்ல நீ ஒண்ணு சொல்லலாம், விலை மட்டும். விலை எவ்வளவு அண்ணாச்சி ரேட்டு? விலை மட்டும் சொல்லு, நீ ஒண்ணு எவ்வளவு ரேட்டு?
எனக்கு ரேட்டு தெரியும், அவன் மாடு ரேட்டு எனக்கு
லைவ். சரி, ஓகே. மாடு கண்டுட்டின்னு ஒரு முப்பது ரூபா ரேஞ்சு போயிட்டு இருக்காடா இப்போ ஆவரேஜா? ஆ, கம்மியா தான் போகுதுண்ணே. ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டின்னு ஒரு முப்பதாயிரம் ரூபாய் சொல்லுதாங்க, அதான் ஆவரேஜ். இது போல வாங்கிட வேண்டியா. முகம் காமிக்காண்டா, விலை மட்டும் சொல்லுங்களா எவ்வளவு?
ஒரு முப்பது ரூபா சொன்னேன், ஒரு இருபத்தி ஏழு சொன்னா விட்டுறலாம் பாக்குறேன்.
ஆ,
நல்ல ஒரு ஒரு ஆறு லிட்டர் பால் இருக்கும்
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டினா ஒரு நேரத்துக்கா?
முதல்ல.
மொத்தத்துல மூணு மூணு ஆறு.
ஆனா நாலு பல்லு கிடாரி, தலையத்து கிடாரி தான்.
ஆ, அப்படியா?
நல்ல அருமையான மாடு.
ஹெச்எஃப்
ஒரு வீட்டு மாட்டுக்கு ஒரு பிள்ளைக்கு அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த ஈத்துனாலும் அடுத்து
பிள்ளைங்கன்னா ஹெச்எஃப் கொடுக்க மாட்டாங்களா? ஹெச்எஃப் வந்து ரொம்ப தண்ணியா இருக்கலாம் சொல்றாங்க. ஹெச்எஃப் எல்லாம் சிலர் விரும்புதாங்க.
என்னைக்குனாலும் முதல்ல விடாது இல்ல, தலையத்து தானே.
அண்ணா,
ரெண்டாயிரத்துல துட்டை பாத்துருவாங்கல்ல, மக்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும்ல.
ஆமா, வாங்குறவங்களுக்கு லாபமா இருக்கும்ண்ணே. ஹெச்எஃப் விரும்பி.
கண்ணுட்டியும் மிச்சத்துக்கு வந்துடும், மாடு டபுளுக்கு வித்துரும்.
அப்படியா?
தலையத்தோட அடுத்த இதுக்கு எல்லாம் வித்துரும்.
நல்லா பெருசாயிருமோ?
சரி சரி. நாகர்கோவில் ஆட்கள் ரொம்ப வருவாங்க, விரும்புவாங்களா?
விரும்புவாங்க. நீங்க வியாபாரி வியாபாரி கொஞ்சம் கம்மின்னு நினைக்கிறேன்.
கன்னியாகுமரி, நாகர்கோவில். அப்படியா? இன்னைக்கு விசேஷ சுமாராக உங்களுக்கு.
பணத்தை கொண்டுட்டு மக்கள் வெளியே வர முடியல எல்லாம். நம்ம எலெக்ஷனுக்காண்டி பறக்கு படைகள் ஏழையை பார்த்து அமுக்குறாங்க.
ஓ, எலெக்ஷன் பறக்கும் படைகளை கணக்கு கேட்காங்க. அப்படியா?
பணக்காரர் வந்து கார்ல பறந்துடுறான்.
கணக்கு
ஏழைகள் நடந்து சைக்கிள் வர்றதுல பிடிச்சிடுறாங்களா.
கணக்கு கேட்கறாங்கண்ணா.
ஆமா,
ம் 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 ம். சரி, கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி என்னது இது?
நாளைக்கு
காளைங்கன். ஓகே, ஒரு மாடு ஒரு கண்ணுட்டினா கண்ணுட்டி ஈழோதாரா?
இதுல இரண்டே இதுல நம்ம மாத்துப்பாடு போடுறது கிடையாது.
அப்படியா? ஆ ஆ பரவாயில்ல, என்ன அதை கண்டுபிடிச்சிடலாமே.
அது ஐயாயிரம் நட்டமானாலும் சரி, பத்தாயிரம் போனாலும் சரி, மக்கள் சந்தோஷமா போகணும்.
ஆ ஆ இல்ல மாடு என்ன நக்குதுல, நம்ம இதை பார்த்து கண்டுபிடிச்சிடலாம். சரி, எவ்வளவு கடைசியா எவ்வளவு கொடுக்கலாம் வாய்ப்பு? ஒரு மாடு ஒரு கண்ணு இருபத்தேழு எதிர்பார்க்கீங்கண்ணா.
ஒரு இருபத்தி ஏழுலாம் கொடுத்துடலாம்.
வேற எந்த?
மாடு இருபது ரூபா போட்டாலும் கண்ணுட்டி ஒரு ஏழு ரூபாய்க்கு இருக்கு.
ஓ, அதான் கணக்கு.
அதான் கணக்கு
மாடு இருபதாயிரம், கண்ணுட்டி ஒரு ஏழு. காளைங்க என்னன்னா கண்ணுட்டி ரேட்டு வருமா? வராதுல்ல.
வரும். கொஞ்சம் கண்ணுட்டி சூடு தானே, உங்களுக்கே தெரியும்ல.
சரி சரி. கண்ணுட்டி வ கண்ணுட்டி வ
ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா குறையாம விற்காது இல்ல. ஒரு ஆயிரம் ரூபா பார்த்தா பால் மாடு வாங்க முடியாது இல்ல.
கண்ணுட்டி வரத்து இல்லைண்ணா. சரி, ரொம்ப நன்றி. அப்படியே போ. இல்ல பருவட்டு மாடு. தம்பி எவ்வளோமா விலை அது?
முப்பத்தி எட்டு ரூபா சொன்னேன்.
ஆ, முப்பத்தி எட்டு.
முப்பத்தி எட்டு.
ஒரு மாடு ஒரு கண்டுக்குட்டியா?
ஆமாம்.
நல்ல பருவட்டு மாடா இருக்க. பால் எவ்வளவு இருக்குமா? இல்ல
போல ஆறு அஞ்சரை அஞ்சரை ஆறு இருக்கும்.
ஆறு அஞ்சு இருக்கும். பதினோரு என்ன வாங்கிட்டு போனா கண்டிப்பா லாபம் தான்.
ஆமாம்.
என்ன ரக மாடு இது?
இது கிரில கிராஸு.
கிர்ரு கிராஸோ, அதான் பெருசா இருக்குண்ணே. எந்த ஊர் வியாபாரிமா நீங்க?
நாங்குநேரி.
நாங்குநேரி. எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க நீங்க?
வள்ளியூர் Melapalayam.
இந்த ரெண்டு தானே? எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
அஞ்சு கொண்டு வந்தோம். அஞ்சு.
அஞ்சு. மூணு வித்துட்டு ரெண்டு மட்டும் நிக்குது.
ஆமாம்.
கண்ணுட்டி எது இதா?
ஆமாம்.
காளைங்கன்னா கிடாரியா?
இது போட்ட கண்ணாடி.
பெட்ட கண்ணுட்டினா? சரி, வாங்கிட்டு போனா இது எப்படி லாபம் உங்களுக்கு? வாங்க
புரியல.
வாங்கிட்டு போனா எப்படி லாபம்? பால் இருக்கலானே?
ஆள்.
பால் சொன்ன மாதிரி இருக்கும்.
ம் இருக்கும். கட்ட கட்டாயம் இருக்கும்.
ஆஹா. இது நம்ம ஏரியா வெயில் தங்க
இது என்னன்னு தெரியல, பண்ணையிலே வளர்ந்த மாடு.
தாங்குமா? ஓ, பண்ணையில் உள்ள மாடுண்ணா. ரொம்ப வெயில் தாங்காது. ம். சரி, ரொம்ப நன்றி.
வாங்க வாங்க.
Tamil vivasayi.
ஆ இல்ல சொல்லாமா அப்படியா?
ஆ வாங்க சொல்லுவோம்.
உங்கள்கிட்ட வீடியோ கொடுங்க, உங்களுக்கு உடனே வித்துப்போம்.
ஆமா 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 வீடியோ கொடுத்தா தான் மாடு விற்கும்.
வீடியோ கொடுத்தாதான் அண்ணாச்சி மாடு விற்குமா?
ஆமா ஆமா ஆமா.
ஆ அண்ணாச்சி எந்த ஊர் வியாபாரி நீங்க?
சங்கரன்கோயில்.
சங்கரன்கோவில்.
ஆமா.
ஓகே. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ஏழு மாடு வந்துச்சு.
ஆ ஆறு. ஒரு வித்துட்டு ஆறும்
இல்ல மூணு தான் வந்துருக்கு வர அப்படியே நிக்கி.
நாலு நிக்குதுன்னு.
ஆமா.
ஆ எவ்வளவு பால் இருக்கும் இதுல போல?
ஒரு நவால் இருக்கும்.
நாலு நாலு.
ஆமா.
ஆ கொம்பு இல்லாத மோளை மாடு.
ஆமா ஆமா
இது எடுங்க.
வேற வழிக்கு அடுத்தால கொம்பு இல்லாததுன்னா விரும்புறா இதை வாங்கிடலாம்.
ஆமா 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 ஆமா.
எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி சொல்றது?
இருபத்தாறு ரூபா சொல்லுது.
இருபத்தி ஆறு.
ஆமா.
மக்கள் எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு கேள்விலாம்?
இருபத்தி ரெண்டு பேர் கேட்காங்க.
இருபத்தி ரெண்டு. பரவாயில்ல, நெருங்கி வந்துட்டா.
ஆமா. இருபத்தி நாலுலாம் கொடுத்துட்டு பார்க்கோம், கேட்க மாட்டாங்க.
ஆ இன்னைக்கு பசுமாடு வரத்து எப்படி இருக்கு?
இன்னைக்கு ரொம்ப மாடு இன்னைக்கு மாடு அதிகம்.
மாடு அதிகமா வந்துட்டோம். அப்ப வாங்குறவங்களுக்கு தான் லாபம்.
ஆமா. இன்னைக்கு நடத்துல மூணு மாடு.
அப்படியா?
ஆமா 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 ஆமா. இன்னைக்கு நடத்துல மூ
எந்த ஊர்? சங்கரன்கோயில் பக்கம் உங்க ஊரு?
கறிவெல்லாம் வந்த நல்லூர்.
உங்க ஊர்ல இருந்து நிறைய வரி வருவாங்க வருவாங்களா?
ஆமா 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 ஆமா.
நிறைய பேர் சொல்றாங்களா? ஆ சரி, இந்த மாட்டோட ஸ்பெஷல் ஏதாவது சொல்லுங்களா? மாடு ஹெச்எஃப்.
இது கெச்சப்பு. ஆமா.
ஹெச்எஃப் விரும்புதவங்களுக்கு இதுனா கொம்பு இல்லாதது.
ஆமா. கொம்பு இல்லாத மாடு.
இன்னும் எத்தனை வருஷம் வச்சுக்கலாம்? எத்தனை?
இன்னும் ஒரு பத்து வருஷம் வச்சுக்கலாம்.
மாடு ஒரு ஈட்டம் நின்று
ஒரு தான் இருக்கு.
அப்படியா?
ஆமா, தலை தான், ரெண்டே பல் தான்.
தலைத்து மாடு தான். ரெண்டே வள் தான்.
அப்படியா?
ஆமா
ஆஹ் இன்னும் அப்ப அடுத்த இதுல பருவட்டா நல்லா சைஸ்
ஆமா, நல்லா பருட்டா ஒரு மாடு.
மாடு இன்னும் வளரக்கூடிய மாடு.
ஆமா ஆமா ஆமா.
ஜம்முன்னு இருக்கும்னா. சரி, ரொம்ப நன்றி அண்ணா.
ஆ ரைட்டு.
சொல்லுங்க. அப்படியா அண்ணா, எந்த ஊர் வியாபாரி?
இல்லை, நம்ம கோயில்பட்டி.
கோவில்பட்டி வியாபாரி. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
மாடு எட்டு மாடு வந்துச்சுண்ணே.
எட்டு மாடு கொண்டு வந்தீங்க.
ஆமாம், ஏழு வித்துருக்கு.
ஆஹ் எத்தனை வித்துருக்கு?
இந்த ஒரு மாடு இருக்கு.
இது என்ன ரக மாடு?
ஜெர்சிண்ணே.
ஜெர்சி.
ஆமாம்,
ஓகே. பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் ரெண்டு ரெண்டு இருக்கும்ண்ணே.
பால் அவ்வளவுதான் இருக்குமா?
அவ்வளோ. பத்து பால் மாடு தான்.
பத்து பால் மாடுண்ணே.
ஆ, பத்து பால்.
எவ்வளவு சொல்றீங்க விலை?
என்ன பத்தொம்பது ரூபா சொன்னேன்.
ஆ மக்கள் எப்படி கேட்குறாங்க?
பதினாலாயிரத்துக்கு கேட்காங்க.
அப்படியா? ரொம்ப குறைச்சி கேட்காங்களா?
வியாபாரம் ரொம்ப மோசம்.
ரெண்டு ரெண்டு நாலு லிட்டர் பால் தானே, அதுக்கு என்ன மதிப்பு? கரெக்டான மதிப்புனா நாலு லிட்டர்.
இப்போ பதினஞ்சு ரூபா வந்தால் மாட்டை விட்டுருவேன்.
அப்படியா?
ஆமாம், மாடு விலை இல்லை. இந்த பண்டிகை சந்தை முடிஞ்ச உடனே விலை இல்லை. போன வாரம் நல்ல விற்பனை, இந்த வாரம் விற்பனை ரொம்ப மோசம்.
போன வாரம் மாடு விற்பனை ஜெ ஜெகஜோதியா இருந்ததுண்ணே.
ஆமாம், நல்லா இருந்துச்சு. இந்த வாரம் ரொம்ப
இன்னும் ரம்ஜான் வருது இல்ல,
வருது. அடுத்த வாரம் மாடு விற்கும்.
அடுத்த வாரம் எழுதுவோண்ணே.
அடுத்த வாரம் விற்கும்.
எந்த சந்தைக்கெல்லாம் போவீங்க நீங்க?
நம்ம பரமக்குடி, Melapalayam, நயனாரம், புதன் சந்தை.
ஆ எது நல்லா ஸ்பீடா இருக்கு? எந்த சந்தை நல்லா சூட்டா இருக்கு?
சூட்டா இருக்கிறது Melapalayam தான்.
அப்படியா?
Melapalayam விற்பனைக்கு ஏற்ற சந்தை Melapalayam.
Melapalayam. மேலப்பாளையத்துல இருந்து வாங்கிட்டு அங்க போய் விற்பீங்களா? அங்க இருந்து வாங்கி அங்க இருந்து அப்படி ஆயிட்டுனா?
இல்லை, அங்கிருந்து வாங்கி இங்கே வைப்போம். பரமக்குடியிலேருந்து வாங்கி இங்கே வைப்போம்.
ஓ, பரமக்குடிலாம் வரத்து எப்படி இருக்கு? பரமக்குடிலாம்
அங்க மாடு வரது கம்மி, விலை அதிகம். இங்கேயும் காட்டி விலை அதிகமா இருக்கு.
கூட்டிட்டு இப்போ முன்னால இடையில குறவுமாங்களா?
ஆமா, குறவா இருந்துச்சு, இப்போ விலை அதிகம். அங்க மாடு இல்லை, மாடு வரது கம்மி.
அப்படியா? ஓ சரி சரி சரி. எல்லாத்துக்கும் தோதுவான சந்தை Melapalayam தான்.
Melapalayam தான்.
வாங்கிக்கு விற்கைக்குன்னா மக்கள் வரலாம்.
ஆ வரல.
வேற எந்த அது கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்களேன். ஒரு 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 கட்டு மட்டும். இந்த மாட்டோட ஸ்பெஷல் மட்டும் சொல்லுங்க அண்ணாஜி. வாங்கிட்டு ஆ
ஸ்பெஷலு பால் நல்லா இருக்கும்னே, நல்லா ஃபேட்டு ரீடிங் கிடைக்கும். பண்ணைக்கு பால் ஊற்றலாம்.
ஓ திக்கா இருக்கும்,
நாற்பது ரூபா ஐம்பது ரூபா வரைக்கும் ரீடிங்கு ஃபேட்டுலாம் இருக்கும், விலை கிடைக்கும்.
அடிக்கணும் திக்கு கூடுதல். ஓய் மாடு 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 ஓய் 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 பயங்கரமா கலசுதுல. இதான் சந்தையில மாட்டு சந்தையில கொஞ்சம் இதா இருக்கு நிக்கணும்னா.
ஆமா, கொஞ்சம் பார்த்து நிக்கணும், இல்லைன்னா காலை கையை மிதிச்சிடும்.
ஆ ஓ அதுதான் ஸ்பெஷல். திக்கா இருக்குன்னா பால்.
பால் நல்ல திக்கு, நல்ல குவாலிட்டிண்ணே,
அப்படியா?
ஏ ஒன் மில்க் மாதிரி இருக்கும்.
அப்ப வீட்டுக்கு வச்சுக்கலாம்ல அண்ணா?
வீ வீட்டு நம்ம வீட்டில் கிடந்த மாதிரி தான்.
அப்படியா?
ஆமாம், இப்போ ஒரு அவசரத்துக்கு விற்கி, வேற ஒன்றும் இல்லை.
வீட்டு பாலுக்கு வச்சுக்கலாண்ணா?
வீட்டு பாலுக்கு வச்சுக்கலாம். நல்ல மாடு.
சரி, ரொம்ப நன்றி. சரி அப்படியா
நீ வா, நீ கதைக்கு வா. என்ன?
அண்ணாச்சி வாங்க, ஒரு தகவல் சொல்லுங்க.
ஆ என்ன நல்லா இருக்கிறாரா?
ஏய் நல்லா இருக்கும். அண்ணா கொஞ்சம் வழி விடுங்க, இந்த மாட்டை காமிப்போம்.
மாட்டக்காவோம். ஆ ஆ ஆ என்ன செய்யணும்?
ஆ அண்ணா கையில பிடிங்க இந்த மாட்டை வாயிட்ட வச்சு.
ஆ ஆ சொல்லுங்க.
அண்ணாஜி இந்த மாட்டை பற்றி சொல்லுங்க அண்ணாஜி, என்ன ரக மாடு இது?
ஆ மாடு இது நல்லா ஜிந்து மாடு. ஏ போட்டு விட்டுருட்டா.
அப்படியா? வாய் பக்கத்துல இருக்கலாம், அப்படின்னா கிளியர்.
ஆ ஆ ஜிந்து மாடு. ஆ
ஆ எவ்வளவு இருக்கும் பால்? கொஞ்சம் வழி விடுங்க.
பால் ஒரு பத்து லிட்டர் இருக்கும்.
பால் மடு. ஆ
பத்து பத்து இருக்கும். ஆ பத்து லிட்டர் இருக்கும்.
உண்மையில இருக்குமா? அஞ்சு அண்ணா ஒரு ஓ சரி சரி, அஞ்சு நாலு அதான் சரியான என்ன?
அஞ்சு நாலு ஒரு லிட்டர் முன்னூறு சொல்லியிருக்கோம். இவ்வளவுதானே? ஆ ம் ஆமா ஆமா நாற்பது ரூபா சொல்லுவோம். என்ன செய்யணும்?
ஆ வெயிலுக்கு எப்படி இருக்கும் நம்ம ஊர்?
வெயிலுக்கா வெயிலுக்கு பாடுவோம்.
ஆ வெயில்ல மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குமா?
அவார்டு வாங்கும். அப்படி கவலைப்படணும்.
எந்த எந்த ஊர்ல உள்ள மாடு இது?
மாடு இங்க மேல மாடு தான்.
இங்க லோக்கல் மாடு தானே?
ஆ இது தலையத்து தலை ரெண்டு பேர் தான் போட்டிருக்கு.
எத்தனாவது ஈத்து? தலைத்தா? அப்படியா?
ஆ அஞ்சாறு வருஷம் நல்ல கல் முறை பாடு கறக்கும்.
ஒரு அஞ்சாறு வருஷம் வச்சுக்கலாண்ணா.
அதை பத்தி கவலைப்படணும்.
ஆ கொம்பு வெள்ளை வெள்ளை கலரா இருந்த வித்தியாசம்.
ஆ வெள்ளை கொம்பு தான் அதான் கறக்கும். ஆ
அப்படியா? ஓஹோ. மற்ற எல்லாம் வித்தியாசமா இருக்கு, கொம்பு இதுல வெள்ளையா இருக்கா?
வெள்ளை தான் இருக்கணும். வெள்ளை கொம்பு மாடு வந்து கறக்கும். ஆ ஆ விரும்ப
ஓ அதை கொஞ்சம் மக்கள் விரும்புவாங்கண்ணா. எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
மாடு ரெண்டு மாடு வந்து ஒண்ணு வந்தாச்சு, ஒண்ணு நிக்கு. ஆ
வியாபாரம் பரவாயில்ல, மீடியமா இருக்குண்ணே.
பாடுது. ஆமா ஆமா கடவுள் புண்ணியத்துல.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி நீங்க?
யாரு நம்மளுக்கு தமிழாரிச்சி.
நீங்க தமிழா குறிச்சினா? ம் ம். சரி, ரொம்ப நன்றி.
ஆ உங்களுக்கு எப்படி இப்போ எப்படி என்ன தரா
போயிட்டு வரோம். ஆ இது லைவ் போயிட்டே இருக்கு இப்போ இப்போ.
லைஃப் போயிட்டு இருக்கா? அப்படியா?
ஆமா வார. ஆமா, இது நம்ம விளம்பரம் வந்துச்சுன்னா நமக்கு பைசா.
பைசா கிடைக்குமா? ஓ சரி சரி சரி.
ஆமா, நிருபர் மாதிரி விளம்பரம் வரலன்னா மக்கள் பார்த்து விளம்பரம் வரணும்.
ஆ அதான் சங்கடப்பட்டு அதான் தெரியும்.
இதான் தொழில். சங்கடா என்ன சங்கடா, ஆசையா இன்ட்ரெஸ்டா செய்யணும்.
காளையன் வாங்க அண்ணாஜி.
ஆ வாங்க ஐயா.
இந்த காளை வெட்டி வரு சந்தைக்கு ஐடியா. காளையன் நீங்க அவ்வளோ விழுப்பு இழுப்பு இல்லைண்ணே? சரி சரி,
சென்னையில்
வாங்க வாங்க. இது எல்லாம் பசு, இதெல்லாம் காளை, ரேஸுக்கு ஓடின காளை. இப்படி இருக்கும் பாருங்க, மொழியே சரியில்லை. இதுல ரவுண்டு போட்டிருக்காங்களா, அதை வச்சுதான் கண்டுபிடிக்கிறது. ரேஸுக்கு ஓடினாதான் சாதாரண காளையான்னு. ஒட்டாங்காளா, சின்ன சைஸ் ஒட்டாங்காளா. ஹோய் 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 ஹோய். நாடு கிரு கலப்பு. ஆ காளமாடு. தம்பி ஒரு வார்த்தை சொல்லாமா?
அப்படி மைக்கு வாங்கி
ஏய் ஏய் பாத்து
வரப்போகுது.
இப்படியா லைவ்னா
லைவா
சும்மா சொல்லுங்க, தெரிஞ்சே சொல்லுங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான் அன்னைக்கு.
ம்
தம்பி இது என்ன ரகமான வித்தியாசமா இருக்கா கொம்பு?
காங்கேயமாண்ணா.
காங்கேயம்.
ஆமா.
ஆ எவ்வளவு சொல்லுதீங்க ஒரு ஜோடி மாடு
எண்பத்தி அஞ்சு சொல்லுது.
விலை?
ஆமா, எண்பத்தஞ்சு சொல்லுது, எண்பதுனா கொடுத்துடலாம்.
ஆ வயசுலாம் எப்படி?
வயசு என்ன ஒரு கடை முளப்பு.
ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் இருக்குமா?
நான் அவ்வளோதான் இருக்கும்.
அவ்வளவுதான் இருக்கும்ண்ணே. இது ஒண்ணு கருப்பு, இது ஒண்ணு வெள்ளை.
ஆமா.
ஆமா, ரெண்டுக்குமே கொம்பு வித்தியாசமா இருக்கா?
ஆ, அது கொஞ்சம் பருமா பருங்கும்பா இருக்கு.
பருங்கொம்புனா
ஆமா. மாடானா ரெண்டு நல்ல மாடு.
உழவுகளும் அப்படியா?
ஆமா, எல்லாம் அடிச்சு அத்தது தான்.
உழவு எல்லாம் அடிச்சது தானா, பழக்கிறது தானே? கொண்டு போனா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எங்கனாலும் கொண்டு போய் அடிக்கலாம்.
ஆ குணத்துக்கு எப்படி இருக்கு மாடு காளை?
பணமா சூப்பர் குணம். இப்படி கைத்து சும்மா வச்சுக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. காளை மாட்டுல இப்படி சும்மா நிற்க முடியாதுல்ல. நல்ல மாடு, சின்ன பிள்ளைலாம் பிடிச்சி போகலாம்.
அப்படியா? ஆ எவ்வளவு வரைக்கும் கேட்காங்க இன்னைக்கு?
கேப் கேட்கவே வரல இன்னும்.
காளை மாடு விசேஷமா போக மாட்டுக்கோ.
ஆமா, அது டிராக்டர் வீட்டு வந்தோடனே டிராக்டர் வச்சு அடிக்காங்க. இதை எவனும் கேட்க மாட்டாங்கல்ல. இதுல உள்ள அருமை நமக்கு தானே தெரியும்.
அப்படியா? கண்டிப்பா. ம் அது யாருக்குள்ளுமா
ஆமா, அது தெரிலண்ணா, யாருக்கும் தெரில.
தெரியலண்ணா.
அது விரட்டு மாடு மாதிரி இருக்கு, பந்தய மாடு மாதிரி இருக்குது.
ஆ அதான் இது பந்தய மாடு மாதிரி இருக்கா, ரவுண்டு போட்டிருக்கா, சூப்பரா இருக்கா, பந்தயத்துக்கு பண்ண மாதிரி மாதிரி இருக்கு. அண்ணா இது யாருக்குள்ள என்னது முடிஞ்சிட்டா? பந்தய காளையா? பந்தயம் உங்களுக்கா? ஆ ஓய் ஓய், பக்கத்துல போக முடியாதான், பாய் தான்.
பக்கத்துல போதே பாய்.